ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இன்றைக்கும் நைட் ஷூட் இருக்குது. அதாவது நேற்று ஷூட்டிங் இல்லை, உங்களுக்கே தெரியும் ஸ்ட்ரைக் இருந்துச்சுன்ட்டு. ஆனால் நேற்று முன்தினமும் ஒரு பெரிய நைட் ஷூட் இருந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ மறுபடியும் இன்றைக்கும் ஒரு நைட் ஷூட் இருக்குது. ஸோ இங்கே வெண்ணிலாவுடைய மாமா வந்து ஃபேன்ஸ் கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு ஷூட் இல்லையா சார் அப்படின்னு கேட்டிருக்கும்போது நைட் ஃபார் மீ அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இன்றைக்கி நைட் ஷூட் இருக்குது. ஆல்ரெடி நைட் ஷூட் நிறையா போயிட்டுருக்கு. எனிவேஸ், இந்த இடத்துல இன்றைக்கி விஜய் பார்த்திங்கன்னா ராகினி அங்கே இல்லை, தாத்தா பாட்டி மட்டும்தான் இருக்காங்க. இருந்தாலும் விஜய் அங்கே போகிறாங்க. இன்றைக்கி அவங்களுக்கான சீன் மட்டுமே அப்படிங்கும்போது ஒரு பெரிய சீன் தான். ஏன்னா குமரனும் பார்த்திங்கன்னா அவருக்கு சீன் இல்லையாட்டிருக்கு. அவரும் வீட்டில் அதாவது ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அதனால் அதுவும் கொஞ்சம் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இன்றைக்கி முழுக்க முழுக்க விஜயோட வீட்டில் அப்படிங்கிற ஷூட் இருக்கும்போது மாமா அங்கே போகிற மாதிரியான சீன் இருக்கும் போல். ஸோ பார்ப்போம், ஒரு பரபரப்பான ஒரு கதைக்களம். நம்மளுடைய வைஷாலி வந்து ஒரு சில அப்டேட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் போலீஸ் ஸ்டேஷனோட பேக்ரவுண்ட் இருக்குது. ஆனால் இந்த காஸ்டியூமும் அவங்க இருக்க மாதிரி நான் சித்தப்பாவோட அப்டேட்ஸ்லேயும் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருந்தேன். அதனால் திரும்ப திரும்ப அதவே சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் அதனுடைய கண்டினியூட்டி இருக்குது. அதுக்கப்புறம் முன்னாடி நாள் நடந்த ஷூட் கண்டினியூ ஆகி இப்போ நடக்கிற ஷூட் அதுக்கப்புறம் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ சில சீன்ஸ் முன்ன பின்ன எடுத்திருக்காங்க, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்றைக்கி நைட் ஷூட் இருக்குது. கண்டிப்பாக வந்து எக்கச்சக்கமான எக்ஸ்பெக்டேஷனும் அப்டேட்ஸும் வரும் நம்புறேன். உங்களுடைய கருத்துக்கள். இன்றைக்கி ஃபுல் டேவும் ஷூட் போயிட்டு தான் இருக்குது. ஸ்டேடியம்.